நேயர்களுக்கு இனிய வணக்கம் மகர ராசிக்கார நண்பர்களே இந்த மகரத்தினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது முக்கியமாக சொல்லணும்னா இனி நீங்கள் கண்ணீர் கலங்கினாலும் இதுதான் உங்கள் விதி அக்டோபர் இரண்டுக்கு பிறகு தழை விதி மாறப் போகிறது தலையெழுத்தும் மாறப்போகிறது மகர ராசிக்கார நண்பர்களே உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்குது குழப்பங்கள் நிறைந்த ஒரு எண்ணம் கொண்ட மனதாக இருக்கக்கூடிய மகர ராசிக்கார நண்பர்களே எந்த ஒரு விஷயத்தை செய்யலானாலும் அதுக்கு குழப்பம் இருக்கும் இது சரியா இது தப்பா இது செஞ்சா கரெக்டா இருக்குமா இது செய்யலாமா வேண்டாமா இப்படி ஒரு எண்ணங்கள் இருந்து கொண்டேதான் தான் இருக்கும் சரி மறுபக்கம் சென்றால் ஏதாவது ஒரு நல்ல வேலையோ இல்ல தொழிலை தொடங்கலான்னு பார்த்தா நமக்கு தேவையான பணமோ இல்ல நமக்கு தேவையான திறமைகளோ இல்லாமல் இருக்கும் அப்படியே இருந்தாலும் இதை செஞ்சுருத்தா நல்லது நடக்குமான்ற குழப்பங்களும் இருந்திருக்கும் அது இல்ல இந்த மகரத்தினுடைய உடல்நிலை கோளாறுபாடுகள் என்று ஏதாவது ஒன்று வந்துகொண்டே இருக்கும் ஒரு நோய் வந்திருக்கும் சரியா இருக்கும் உடனே அதுக்கப்புறம் தான் நுண்ணு நோய் அதுக்கப்புறம் நுண்ணு நோய் அப்படின்னு மீண்டும் மீண்டும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நோயினால் துன்பப்பட்டு கொண்டேதான் இருப்பார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள் அது மட்டுமல்லாது இன்றைய வரைக்கும் குடும்பத்துக்குள்ள ஒரு நல்ல மதிப்பு பெயர் என்பது இந்த மகராசிக்காரர்களுக்கு கிடைத்திருக்கவே இருக்காது பாரு இவங்களை இழிவாக பேசுகிறது இவங்க எல்லோரும் அதாவது மற்றவர்கள் எல்லோரும் யோகியர்கள் போலவும் இவர்கள் தான் யோகிய மற்றவர்கள் போலவும் இவர்களை தாழ்வாக பேசுவது மட்டுமல்லாமல் இவர்களை கொச்சைப்படுத்தி பேசுவதும் உண்டு மற்றவர்களோடு சேர்த்து வைத்து பேசுவதும் உண்டு இதனால் இவர்களுடைய மனம் ரொம்ப துன்பப்படும் அதாவது மகர ராசிக்காரருடைய வாழ்க்கை ரொம்ப கஷ்டம் இருக்குங்க ஆனா யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க மனசுலயே வச்சுப்பாங்க அது மட்டும் இல்ல தினமும் அழகக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த ராசிக்காரர்கள் ஒரு சில விஷயங்கள் நடக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில நடந்துச்சுன்னா மற்றவங்க போய் சொன்னா சரியாயிடும் அப்படின்னு நினைப்பாங்க ஆனா இவங்க சொல்ல மாட்டாங்க மனசுலயே வச்சுப்பாங்க அது மட்டும் இல்லாது வெளியூர்களுக்கு செல்லும் பொழுது பாத்தீங்கன்னா மத்தவங்களுடைய வாழ்க்கையை பார்த்து புறமாப்படக்கூடிய நபராகவும் இருப்பாங்க முக்கியமா இவங்களுக்கும் அந்த வாழ்க்கை வேணும்ன்ற எண்ணமும் இவர்களுக்கு வரும் குடும்பத்துக்குள்ளே நிம்மதி இருக்காது வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சந்தோஷம் இருக்காது எங்கே போனாலும் துன்பங்கள் பிரச்சனைகள் என்று இந்த இருந்துகிட்டே தான் இருக்கும் இவங்க மற்றவங்களே அன்பு நிறைய காமிப்பாங்க யாராச்சும் இறக்கப்பட்ட ஏதாச்சும் கேட்டாங்கன்னு இந்தாங்க எங்கிட்ட இவ்வளோதாங்க இருக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி உடனே கொடுத்துருவாங்க அப்படிப்பட்ட ரொம்ப இறக்க குணமாக இருப்பவங்க தான் இவங்க ஆனால் என்ன இவங்களுடைய குணமே இவங்களுடைய வாழ்க்கையில் எப்போதும் பிரச்சனை கொண்டு வரும் இவங்க மற்றவங்க மேலே அதிகப்படியாக நம்பிக்கை வைப்பாங்க ரொம்ப பாசம் வைப்பாங்க ஆனால் இவங்களுடைய பாசமும் சரி இவங்களுடைய நம்பிக்கையும் சரி மற்றவர்களுக்கு ஒரு துளையும் பொறுப்பாக்காது ரொம்ப எளிமையாக ரொம்ப ஈஸியாக அவங்கள ஏமாற்றிட முடியும் மகர ராசிக்காரர்கள் யாரை ஏமாற்ற முடியுதோ இல்லையோ மகராசிக்காரர்கள் நீங்கள் ரொம்ப எளிமையாக ஏமாத்திடலாம் அவங்ககிட்ட போய் ஒரு அஞ்சு நிமிஷம் இதை பற்றி பேசுங்களேன் ஓ ஓ இருக்குமோ அப்படின்ற எண்ணமே அவங்களுக்கு வந்துடும் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை சொன்னாலும் நம்பக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள் இதனாலேயே நிறைய துன்பங்களை சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க சரி உங்களுக்கான ராசி பழங்களை பார்த்துப்போம் மகர ராசியினுடைய ராசி அதிபதியாக சனி பகவான் அமைந்திருக்கிறார் உங்களுடைய நட்சத்திரங்களாக உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருமோணம் அவ்விடம் இரண்டாம் பாதம் மொழி வரைக்கும் அமைந்திருக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்டது இருக்கும் இனி அப்படின்றத நம்ம பார்க்கறதுக்கு முன் நம்முடைய சேனலுக்கு புதிய பார்வையிட்டையும் சேலம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய வெளிவழக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே முடிஞ்ச முடிஞ்சளவுக்கு வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெட்டு உண்டு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடிய ஆள் எந்த ஒரு விஷயம் வந்தாலும் சரி நேர்கோட்டில் தான் பயணிப்பீங்க எந்த ஒரு தவறான விஷயங்களுக்கும் தேர்ட் பார்ட்டியான விஷயங்கள் செய்து உங்களுடைய வாழ்க்கையில சம்பாதிக்கணுன்ற எண்ணம் வரவே வராது ஒரு நாள் சம்பாதிச்சாலும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் நூறு ரூபாய் போதும் அப்படின்னு இருக்கக்கூடிய மழைநிலை உடையவர்கள் தான் இந்த மார ராசிக்காரர்கள் அந்த நூறு ரூபாயும் மற்றவங்களுக்கு தேவையான ஒன்றை தூக்கி குடிக்கூடிய நபர்கள்தான் நீங்கள் இனி வரக்கூடிய காலங்களிலும் அப்படித்தான் இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில நேரங்களில் யோகங்களும் அதிர்ஷ்டமும் அடிக்க இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு நீங்கள் செல்லக்கூடிய இடங்களில் உங்களுக்கு உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும் யாராச்சும் ஒருத்தர் உங்களுக்கு உதவி செய்வாங்க உங்களுடைய கர்ம பலங்கள் என்று உங்களை தொடர்ந்து வரப்போகுது நன்மைகள் எதிர்பார்த்த நேரத்தில் உதவிகள் கிடைக்கும் நீண்ட நாளாக இருந்து வந்த வேதனைகள் கொஞ்சம் இருந்து வெளியே வரும் உடல் ஆரோக்கியம் வலுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டியது முக்கியம் இந்த மகராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் வாகனங்களை சின்ன ஆலயம் பார்த்தீங்கன்னா பயம் அப்படின்றது உள்ளுக்குள்ள வந்துடும் அப்படியே ஒரு மாதிரி பயம்ன்றது இருந்துகிட்டே இருக்கும் ஐயோ நமக்கு ஏதாச்சும் ஆயிடுமோ எய்யோ வண்டி இடிச்சிருமோ அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் முக்கியமாக சொல்லணும்னா இவங்க என்ன ஒரு விஷயம் இருக்கும் அதை பாசிட்டிவாக இருக்க மாட்டாங்க எல்லாமே இதுதான் நடக்கும் அப்படின்னா அதாவது இப்போ நம்ம வண்டியில் போய்கிட்டு இருக்கோம் திடீர்னு ஏதாச்சும் வந்து இடிச்சிருமோ அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் தான் வருமே தவிர இருக்காதுப்பா நம்ம சேஃபா பெயர் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் இவங்களுக்கு வரவே வராது இந்த புத்திங்கிறது ரொம்ப தப்பானதாக இருக்கும் இந்த மகராசிக்காரர்களுக்கு தொழிலில் உங்களுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குங்க தொழில் தொடங்கி இருக்கக்கூடிய நபர்களுக்கு வாழ்க்கையில் நாள் வரைக்கும் வராத லாபங்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது ஒரு சில பணிகள் அதாவது பணி சுமையாளர்கள் மூலியமாக உங்களுடைய அலுவலகங்களில் நன்மைகள் நடக்கும் உயர்வு உங்கள் மேலே இருக்கக்கூடிய உயர்வு மதிப்புங்கிறது அதிகரிக்கப் போகுது உத்தியோகத்துல சம்பளம் போறது கொஞ்சம் கூறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு உங்களுடைய மேல் அதிகாரிகள் சொல்லக்கூடிய வேலையை சரியான நேரத்துல செஞ்சு முடிச்சு நீங்க பாராட்டும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு குடும்பஸ்தானத்துல சனி இருப்பதால குடும்பத்துக்குள்ள இருப்பவர்கள் இதாவது குறை சொல்லிவிட்டேதான் இருப்பார்கள் எப்ப பாரு ஏதாச்சும் நடந்துகிட்டே தான் இருக்கும் வீட்டில் அதை திருத்தவே முடியாது நம்ம அதை கேட்டு கேட்டு பழகிதான் போயாகணும் வீட்டிற்கு தேவையான ஒரு சில பொருட்கள் நீங்க வாங்கி கொடுப்பது மூலியமா உங்களுக்கான புரிதலுங்கிறது கனவை மனைக்கணும் புரிதலுங்கிறது கொஞ்சம் நல்லபடியா இருக்கும் பிள்ளைகள் எதிர்காலம் குறித்து தேவையில்லாத விஷயங்களை எண்ணி எண்ணி ரொம்ப கஷ்டப்படுவீங்க அதை கொஞ்சம் தவிர்த்துடுங்க உங்களுடைய வீட்டில் நீங்கள் புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடிய நபராக இருப்பீர்கள் ஆனால் மற்றவர்கள் பொறுத்தவரைக்கும் நீங்கள் ஒரு முட்டாளாக தான் தெரிவீர்கள் அதை நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும் மகர ராசினுடைய பழநபர்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா துன்பங்கள் அப்படியே தான் இருந்துகிட்டேதான் இருக்கும் ஆனால் ஒரு சில காலங்களில் அதை எல்லாத்துக்கும் மாற்றங்கள் மறுதான் போகுது காத்திருக்க வேண்டும் பொது நட்சத்திர பழங்களை பார்த்துட்டு பரிகாரம் பார்த்தோம் உத்திராரம் இரண்டாம் பாதம் முதல் நான்கு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் உத்தியோகத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும் நேவில உள்ள உள்ள தொகை எல்லாமே உங்களே வந்து திரும்ப வந்து சேரும் சிலருக்கு வேலை மாற்றம் உண்டாகும் கணவன் மனைவி உணர்வு மகிழ்ச்சிகரமாக இருக்கும் குடும்பத்தில் மதி மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது திருவோணம் உறவினர்கள் நண்பர்கள் மூலியமாக உதவிகள் கிடைக்கும் பிள்ளைகளில் நலன் கருதி அக்கறைகள் காட்டுவீர்கள் பெண்கள் திறமையை சமாளித்து எந்த பிரச்சனையும் சம்பாதம் வந்தாலும் அவருடைய வெற்றிங்கிறது இருக்கும் இருபறையாக இருந்து வந்த காரியங்களில் எதிர்பார்த்த திருப்பம் ஏற்படும் மாணவர்களுக்கு தேர்வுகள் பற்றிய பயம் நீங்கும் கல்வியில் முன்னேற்றம் இருக்கும் அவ்விடம் ஒன்று இரண்டு பாதங்கள் இன்று எல்லா காரியங்களிலும் நன்மைகள் உண்டாகும் செய்தொழில் மூலமா உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் ஏற்படும் முக்கியமா எது ரொம்ப நாளா எதிர்பார்த்திருந்த உதவிகள் என்பது உங்களுக்கு கிடைக்கும் வெளியூர் பயணங்கள் வீண் அலைச்சலை ஏற்படுத்தலும் உடல் பிரச்சனைகள் வருவதற்கு உபாதைகள் வாய்ப்புகள் இருக்கு செலவு அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு ஆனால் ஒரு சில நன்மைகள் உண்டாகும் நம்பிக்கையோடு இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கடந்து செல்ல பாருங்கள் வருகின்ற சரியாக செப்டம்பர் இந்த மாதம் முடிந்து அக்டோபர் பிறப்பின் போது அக்டோபர் பிறந்து இரண்டு நாட்கள் இரண்டாவது நாளில் அமாவாசை நாள் வருகிறது அந்த அமாவாசை நாளில் பரிகாரமாக நீங்கள் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று வந்தால் ரொம்ப சந்தோஷங்க குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்துவிட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் நீங்கும் முக்கியமாக அன்றைக்கி போயிட்டு பித்திருக்களை வணங்கிட்டு வீட்டுக்கு வாங்க ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் பித்திருக்களோட வணங்கி வீட்டுக்கு வரது மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து வந்த மொத்த துன்பங்களும் நீங்கும் அது மட்டும் இல்லை குலதெய்வ கோவிலுக்கு சென்று வரும்போது அமாவாசை நாளில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மண் எட்டுவாங்க எட்டு வந்து வீட்டு நிறைய வாசலில் வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம் ரொம்ப சக்தி வாய்ந்தது உங்களுடைய வாழ்க்கைக்கு கூடிய அனைத்து துன்பங்களும் நீங்கள் விடும் இது ரெண்டாவது பரிகாரமாக என்ன செய்யலாம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோவிலுக்கு சென்று நீங்கள் தேங்காய் தீபத்தை ஏற்றி வந்தாலே போதுமானது இந்த ரெண்டு விஷயத்தில் எதனாலும் செய்வாங்க ஒன்று நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க அதாவது பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை பார்த்து வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கு ஏதாச்சும் பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுன்னா வாங்கி கொடுத்துட்டு அங்கே இருக்கக்கூடிய காலடி மண்ணை எட்டுவாங்க வீட்டுக்கு அந்த ஒரு எட்டு வந்து வீட்டிலேயே வாசலில் கட்டி வைங்க மஞ்சள் தின கட்டி வைங்க ரொம்ப சந்தோஷம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் பிரச்சனைகளும் ஓரளவுக்கு தீரும் அப்படி இல்லாத பட்சத்தில் சனிக்கிழமை தோறும் நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு சென்று வந்திங்கன்னா ஓரளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் கொஞ்சம் விலகி நன்மைகள் நடக்கும்ன்றத உறுதியாக சொல்ல முடியும் இந்த ரெண்டு விஷயத்துல ஏதாவது ஒன்று மட்டுமாவது இந்த மகராசிக்காரர்கள் பண்ணும்பொழுது வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இப்போ வரைக்கும் இருந்து வந்த துன்பங்கள் ஓரளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலேருந்து விடுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது நம்புங்கள் உங்களுடைய வாழ்க்கையினுடைய கால நேரங்கள் ச சரியாக மாறிக்கொண்டிருக்கிறது நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் துன்பங்கள் எல்லாம் கொஞ்சம் விடுபடுவதற்கான நேர காலமும் வந்துவிட்டது நம்பிக்கோற்றங்கள் மகராசிக்கார்களே நல்லது நடக்கும் நம்பினால் நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்